வணக்கம். அம்மா உங்களுக்கு கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது திருவள்ளுவர் திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றியிருக்கிறார். திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் உடையது. அது நூற்றி முப்பது அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்றை அடி தான் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்பீங்க. இப்போ அந்த திருவள்ளுவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை அம்மா உங்களுக்கு ஒரு கதையாக சொல்கிறேன். அதாவது திருவள்ளுவரும் அவருடைய மனைவி வாசுகியும் ஒரு ஆசிரமத்தில் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அந்த வாசுகி அம்மா திருவள்ளுவர் திருவள்ளுவர் தன்னுடைய கணவர் மேலே ரொம்ப மரியாதையும் மதிப்பும் வச்சுருக்கவங்க. கொங்கணர் அப்படின்னு ஒரு முனிவர் இருக்கார். அவர் நிறைய தவம் செஞ்சு நிறைய பல சித்துக்களையெல்லாம் கடவுள்கிட்ட பெற்று என்ன செய்கிறாரு, அந்த தவத்தை முடிச்சுட்டு ஒரு கிராமத்து வழியாக வர்றார். அவர் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த முனிவர் மேலே, அவர் தலைக்கு மேலே ஒரு கொக்கு பறக்குது. பறந்து போகின உடனே அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. நம்மளே ஒரு பெரிய ரிஷி, நம்ம ஒரு பெரிய முனிவர், பல தவங்களையெல்லாம் செஞ்சவர், நம்ம தலைக்கு மேலே ஒரு கொக்கு பறக்குதே, அதுக்கு என்ன கொழுப்பு இருக்குது, என்ன தி திமிரு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாரு அந்த கொக்கை. அது என்ன செய்யுது, இந்த கொக்கு உடனே தீப்பிடிச்சு கீழே விழுந்து இறந்து போகுது. அதுக்கப்புறம் அவர் சாதாரணமாக நடந்து வர்றார். நடந்து வந்து பிச்சாந்தேகி அப்படின்னு கேட்குறார். அதாவது பிச்சாந்தேகினா பிச்சை போடுங்க. முனிவர்கள் அப்படிங்கிறவங்க எப்பயுமே தனக்காக எதுவுமே சேர்த்தே வச்சுக்க மாட்டாங்க. அப்பப்போ சாப்பிட என்ன கிடைக்குதோ, பழங்களோ உணவுகளோ கிடைச்சா சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ பிச்சாந்தேகின்னு சொல்லி ஒரு வீட்டில் கேட்குறாங்க. அந்த வீடு யார் வீடு? திருவள்ளுவரும் வாசுகி அம்மாவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஆசிரமம். அப்போது உள்ள திருவள்ளுவர் என்ன செய்கிறாரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இலையை விரித்து அதில் உட்காந்து அந்த அம்மா பரிமாற இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் திருவள்ளுவர். அந்த நேரம்தான் இந்த கொங்கணர் பிச்சை கேட்குறாரு. ஆனால் அந்த அம்மா என்ன செய்யலை, உடனே எந்திரிச்சு போகலை. கணவனுக்கு தன்னுடைய கணவருக்கு செய்ய வேண்டிய வேலைகளை அந்த அம்மா செஞ்சுக்கிட்டே இருக்குது. திருப்பி அவர் கொங்கணர் வாசல்லேருந்து பிச்சாந்தேகி அப்படின்னு கேட்குறாரு. சரின்ட்டு கொல்லப்புறத்தில் போய் இந்த அம்மா கையெல்லாம் கழுவிட்டு தண்ணியை இறைக்கிறாங்க. திருப்பி பிச்சாந்தேகின்னு அவர் கொங்கணர் திருப்பி கேட்குறாரு. கேட்ட உடனே இந்த அம்மா இறைக்கிற காய அந்த வாளி கயிறை அப்படியே விட்டுறாங்களா, அப்படியே நின்றுருது, கீழே விழுக மாட்டேங்குது. கையை கழுவிட்டு வந்துடுறாங்க. வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து பார்க்குறாங்க, கொங்கணர் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கார். அப்போ என்ன கொங்கணரே, யார் வாசுகியம்மா கேட்குறாங்க, என்ன கொங்கணரே, நீங்கள் இந்த கிராமத்துக்குள்ளே நுழையும் போது இப்படி பார்த்துட்டு ஒரு கொக்கை எரிச்சிங்களே உங்கள் ஆணவத்தோட, அதே மாதிரி இங்கேயும் வந்து எரிக்கலான்னு நினச்சிங்களா? எங்கள் வீட்டுக்காருக்கு நான் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடு பரிமாறி அவர் சாப்பிட்டு முடித்து எந்திரிச்ச பிறகு அந்த வேலையெல்லாம் ஒதுக்குன பிறகு தான் நான் பிச்சை போட முடியும். அதுக்காக வாசலில் நின்றுக்கிட்டு பிச்சாந்தேகின்னு கேட்டுக்கிட்டே இருந்தா நான் உடனே ஓடி வந்து போட்டுருவேனா? என்னுடைய கணவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சுட்டு தான் நான் வெளியே வந்து எல்லா வேலையும் செய்ய முடியும். பிச்சாந்தேகின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, நான் எங்கள் வீட்டுக்குள்ளே வேலையெல்லாம் நான் செய்ய வேண்டாமா அப்படின்னு அந்த அம்மா கோபமாக கேட்குறாங்க. கேட்ட உடனே கொங்கணருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுது. நம்ம இந்த கிராமத்துக்குள்ளே இன்றைக்கி தான் வர்றோம், இந்த அம்மாவை நம்ம மொத மொத இப்போ தான் நம்ம பார்க்குறோம். வெளியில் இந்த கொக்கு எரிஞ்சு விழுந்ததை இந்த அம்மா எப்படி கண்டுபிடிச்சாங்க? அந்த அங்கே வெளியில் நடந்த விஷயம் இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாரு. அப்போ தான் அப்படியே யோசிக்கிறாரு. அவருக்கும் தன்னுடைய ஆணவமெல்லாம் அழிஞ்சு போகுது கொங்கணருக்கு. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெண், வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்ணுக்கு வெளியில் நடக்கிற விஷயம் எப்படி தெரியும்? அவங்க அந்த காலத்துலலாம் மனைவி வந்து என்ன செய்வாங்க, கணவர் மேலே ரொம்ப மரியாதை மதிப்பு வச்சுருப்பாங்க, கணவர் மேலே பதிபக்தியாக இருப்பாங்க. அந்த பதிபக்தினால வீட்டுக்குள்ளே இருக்கிற இருக்கிற அந்த அம்மாவுக்கு வெளியில் நடக்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியுது. இந்த காலத்தில் நம்மெல்லாம் போகிறோம் வரோம், நமக்கெல்லாம் அப்படி தெரியுதா? இல்லை. ஆனால் அந்த காலத்தில் அந்த ஞானம் பெற்றிருக்காங்க. அந்த பெண்களுக்கு என்ன நடந்தாலும், வெளியில் என்ன நடந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த பெண்களுக்கு எல்லாமே தெரியும். அப்போ கொங்கணர் என்ன செய்கிறாரு, எப்பா இந்த அம்மா சரியான பதிவிரதை, நல்ல கற்புக்கரசி, தன்னுடைய கணவர் மேலே ரொம்ப பாசம் பற்று வச்சுருக்காங்க, அதனால தான் வெளியில் நடக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு, இந்த அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதையாக அந்த அம்மாவை பார்க்குறாரு அவர். அதுக்கப்புறம் திருவள்ளுவரும் நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அந்த அம்மாவும் அதுக்கப்புறம் பிச்சை போடுறாங்க. அவர் சாப்பிட்டு போகிறாரு. அந்த கொங்கணருக்கு ஆணவமெல்லாம் அழிஞ்சு போயிடுது. அதாவது முனிவர்களாக இருந்தாலும் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, முனிவர்களாக நம்ம இருக்கோம், கடவுள் மேலே பக்தி வச்சுருக்கோம், மரியாதை வச்சுருக்கோம், நம்ம இப்படியெல்லாம் ஆணவமெல்லாம் இருக்க இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஆணவமெல்லாம் அழிஞ்சு மரியாதையும் பணிவோடு தான் யார்கிட்டையும் நம்ம பழகணும். நீ பாட்டுக்கு கொக்கெல்லாம் இப்படி எரிச்சிட்டு வர எங்கள் கிராமத்தில் அப்படின்னு திருவள்ளுவரும் அறிவுரை வழங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் பணிவாக என்ன செய்கிறாரு, கொங்கணர் போயிடுறாரு. இது திருவள்ளுவர் வாசிகி அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.